சமீப காலமாக தமிழ் திரைப்படங்களிலிருந்து லால் சலாம் மிக முக்கியமாக வேறுபட்டு நிற்பது கண்களுக்கு குளிர்ச்சி. ஆம், எக்கச்சக்க டார்க் சேட், இருட்டிலேயே உலகம் இயங்குவது போன்ற பிரம்மை போன்ற சங்கதிகளை பெருமளவு தவிர்த்து பசுமையான வயல்வெளிகள், இயல்பான கிராம தெருக்கள் மற்றும் வீடுகள், யதார்த்தத்துக்கு நெருக்கமான அளவில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் தேர் திருவிழா போன்ற வண்ணமயமான சங்கதிகளை தந்த பட இயக்குனர் ஐஸ்வர்யாவுக்கு ஒரு சலாம். இந்து முஸ்லிம் மோதல் மற்றும் ஒற்றுமை குறித்த சென்சிட்டிவான கதைக்களத்தில் ஒரு சாராரின் நியாயங்களை மட்டுமே காட்டி இன்னொரு தரப்பை வில்லத்தனமாக சித்தரிக்காமல் இரு தரப்பின் குறை நிறைகளை பேலன்ஸ்டாக பதிவு செய்திருக்கும் ஆன்மீகவாதியின் மகள் ஐஸ்வர்யாவுக்கு இன்னொரு சலாம். முஸ்லிம் தரப்புக்கு இணக்கத்தை வலியுறுத்தும் மொய்தீன் பாய் இருப்பது போல் இந்து தரப்புக்கு கதிர்வேலன், அதாவது தம்பிராமையா இருக்கிறார். கதையின் ஓட்டம் ஊகிக்கும் அளவில் இருந்தாலும் எங்கும் தொய்வு தெரியவில்லை. இப்படிப்பட்ட சமூக செய்தி சொல்லும் படங்களில் பிரச்சார நெடி இல்லாமல் படம் எடுப்பது, அதிலும் பார்வையாளரை நெளிய விடாமல் இரண்டரை மணி நேரம் உட்கார வைப்பது சவாலான செயல். அந்த சவாலில் ஐஸ்வர்யா பெரிதும் வெற்றி கண்டிருக்கிறார். சிறப்பு தோற்றம் என சொல்லப்பட்டாலும் தலைவர் Rajini யின் மொய்தீன் பாய் கதாபாத்திரத்தை மையமாக வைத்தது சிறப்பு. அதே நேரம் தலைவர் Rajini யின் மாஸ் அப்பீலை மிகைப்படுத்தாமல் இயல்பாக பயன்படுத்தி இருப்பது மேலும் சிறப்பு. மதத்தையும் நம்பிக்கையும் மனசுல வை, மனிதநேயத்தை அதுக்கு மேலவை என மொய்தீன் பாய் மனிதநேயத்தை பேசுவதும், சிறப்பு தோற்றம் தரும் முன்னாள் கிரிக்கெட் கேப்டன் கபில் தேவ் தமிழனாக இருந்தால் என்ன, அவனும் இந்தியன் தானே, எல்லோரையும் இந்தியனாக பாருங்கள் என தேசிய உணர்வை பேசுவதும் படத்தின் மையச் செய்தியை பதிய வைக்கும் காட்சிகள். மதங்களிடையே அரசியல்வாதிகள் தலை நுழைத்து விட்டால் மனிதர்களை எளிதாக பிரித்து விளையாடிவிடலாம் என்பதை விளையாட்டை வைத்து சொல்லும் கதைதான் லால் சலாம். இந்த கதையில் தம் பிள்ளைகளுக்காக உருகும் பெற்றவர்கள், அதாவது மொய்தீன் பாய், கோவில் பூசாரி செந்தில், திருவின் அம்மா ராணி இயல்பாக வாழ்ந்திருக்கிறார்கள். தூண்டுவோரின் வலையில் சிக்கி தவிக்கும் இளைஞர்களாக திருவும் சம்சுவும் தகிக்கிறார்கள். வாஞ்சை கொண்ட கதிர்வேலனும் வஞ்சகம் கொண்ட ராஜேந்திரனும் நம்மை ஈர்க்கிறார்கள். இந்துக்களின் தேர் திருவிழாவையும் முஸ்லிம்களின் சந்தனக்கூடு திருவிழாவையும் தனித்தனியே காட்டிவிட்டு இறுதியில் இரண்டையும் இணைக்கும் புள்ளியாக வைத்து முடிப்பது ஒரு ஃபீல் குட் உணர்வை தருகிறது. கடைசியில் தலைவர் Rajini சந்தனக்கூடு தேரை டிராக்டரில் ஓட்டி வரும்போது லேசாக ஆனந்த கண்ணீரும் துளிர்த்தது நிஜம்.